ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிறையங்கள் குறை தீர்க்குமே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிற எங்கள் குறை தீர்க்குமே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. வா சொல்வோம் அம்பாளின் பெரும் கீர்த்தனை, நாம் சொன்னால் ஓடிடும் நம்மை சூழ்ந்த பெரும் தீவினை. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
या देवी सर्वभूतेषु विष्णुमायेति नमस्तस्यै नमः स्वाहा,
नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु चेतनेत्यभिधीयते।
नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु बुद्धिरूपेण संस्थिता।
नमस्तस्यै स्वाहा।
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று மங்கள மகா சண்டி ஹோமம். இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வதால் நமக்கு என்ன பலன்கள்னா, நமக்கு எந்தெந்த மங்களங்கள் தடைப்படுகின்றதோ அதெல்லாம் நீங்கி அதையெல்லாம் உடனே நடைபெற வழி கிடைக்கும். பல காலமாக கல்யாணமாகாமல் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், கடன் பிரச்சனையில் இருப்பீங்க, தரித்திரம் இருக்கும். இதெல்லாமே இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் போது நமக்கு மாற்றங்கள் நிச்சயமாக வந்தே தீரும். அம்மா கூடவே வழி நடத்தும் வேண்டிக்கோங்க. தொடர்ந்து பதினாறு சண்டி ஹோமங்கள்ல கலந்துக்கிட்டாலே விசேஷம். ஜெய் சர்வமங்களா என்ன இதுதான் வாங்கியிருக்கீங்களா? வாங்காதவங்க வாங்கிட்டு போய் வீட்டுல விளக்கேத்துங்க. ஜெய் சர்வமங்களா எண்ணெய் சர்வ மங்களத்தையும் கொடுக்க வல்லது. இதை ஏற்றா வீட்டுல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த எண்ணெய் விட்டு விளக்கேற்றா வீட்டுல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது அத்தனையும் நான் சொல்வது சத்தியம். அனுபவிச்சுப்பார். எதிரி கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றும். அழிக்க நினைக்கின்ற எதிரி ஒதுங்கி போவான், விலகி போவான். யாருக்கும் கெடுதல் செய்யலையே, நீ பிரத்யங்கிராட்ட போய் யாரையும் அழிக்கின்ற வேண்டியே, உன் குடும்பத்தை காக்கின்ற எண்ணெய், உன்னை காக்கின்ற எண்ணெய், உன் வீட்டை காக்கின்ற எண்ணெய், உன் வம்சத்தை காக்கின்ற எண்ணெய் ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இந்த ஒரு எண்ணெய் போதும் உங்க வாழ்க்கையை உயர்த்த. மாசத்துல ஒரு நாள் இந்த எண்ணெய் விட்டு விளக்கேற்றவர்களை எந்த கட்டணமும் இல்லாமல் இதே இடத்தில் எல்லோரும் சேர்ந்து இது மாதிரி பேசுவோம். மாசத்துல ஒரு நாள் வா சாமி, நான் விளக்கேற்றுறேன், கஷ்டப்படுறேன், நான் நல்லா இருக்கேன் சொல்லு, பப்ளிக்கா சொல்லு, தனியா சொல்ல வேண்டாம். உனக்கு நான் விளக்கம் தரேன் என்ன பண்ணணும். ஸ்திரவாரம் பேரு. சனிக்கிழமைக்கு என்ன பேரு? ஸ்திரவாரம்னு பேரு. இன்னைக்கு வந்து கால் எடுத்த முதல் முதல் யார் கால் எடுத்து வச்சிருக்கீங்களோ, ரொம்ப நாள் வராம இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா அவளுடைய அனுகிரகத்தை ஸ்திரமாக பற்றி விட்டு போக போறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு வந்திருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சனிக்கிழமை. அதனால தயவு செய்து பிரார்த்தனையோடு இருங்க. எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். இன்று இந்த மண்ணை மிதித்து அத்தியாய சங்கல்பம் செய்தவர்கள், புதிதாக இந்த மண்ணை மிதித்தவர்கள், குடும்ப சங்கல்பம் செய்தவர்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, இப்ப அம்பாளுக்கு எல்லோரும் நன்றி சொல்லி இந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி, ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி, பாத கமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. இதுபோல் எப்போதும் எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. உன் பாதம் பணிந்து நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. எங்கள் அகிலாண்ட நாயகிய பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. எங்கள் அல்லல் போக்கிடும் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உக்கிரம் கொண்டாலும் அதில் உத்தமம் இருக்குமே, வக்கிர தீவினையை உன்னிரு விழிகள் இழுக்குமே. பிறை சூடிய தலை எங்கள் பிணிகள் போக்குமே, கழல் சூடிய பாதங்கள் எங்கள் தடைகள் நீக்குமே. பிரத்யங்கிரா ஜெய் ஜெய்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி. ஜெய் உக்ர ரூபமே போற்றி. ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி. ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி. ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி. ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. ஓம் மகாதேவா.
பாத கமல பூஜை செய்தால் போதுமே. ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்தால் போதுமே. பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே. பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. அம்பாளின் அருளோடு ஐஸ்வர்யம் கூடுமே. அளவில் ஆனந்தம் உள்ளத்தில் ஓடுமே. நல்லது நடக்குமே, நினைத்தவை கிடைக்குமே. நல்லது நடக்குமே, நினைத்தவை கிடைக்குமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே. பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே. தாமரை பூமே பாதங்கள் பதிப்பாள், தவறை பொறுப்பாள், தாயென காப்பாள். தாமரை பூமே பாதங்கள் தாயென காப்பாள். வேண்டிய எல்லாமே கையில் சேருமே, வேண்டாத எல்லாமே விலகி ஓடுமே. தண்ணீரும் அம்பாளால் அமிர்தமாகுமே, தடையெல்லாம் தன்னாலே நீங்கி போகுமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே, பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. கஷ்டங்களினியே கரைந்தே போகும், கவலை கலையும் மகிழ்ச்சிகள் பொழியும். ஆ கஷ்டங்களினியே கரைந்தே போகும், கவலை கலையும் மகிழ்ச்சிகள் பொழியும். அம்பாளை பார்க்கின்ற பாக்கியம் போதுமே, அவள் பாதம் பணிந்தாலே சுமைகள் தீருமே. கேட்காமல் எல்லாமே கொடுக்கும் தெய்வமே, நம்பிக்கை மட்டும் போதும் வாழ்க்கை மாறுமே. பாத கமல பூஜை செய்தால் போதுமே, பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே. அம்பாளின் அருளோ.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மே இருபதாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.